உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலில் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. அப்போ எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கு பாசிட்டிவ், எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கு நெகட்டிவ்ன்றதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனியில் ஒரு இரண்டரை ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பெரிய லெவலில் நஷ்டம், எதுவுமே நடக்கலை, நான் நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், பணம் நிறைய வர வேண்டியிருக்கு, வராமல் இருக்குது, அதனால் என்னால் கொடுக்க முடியல, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை தொழில் செய்தவங்க சந்திச்சிருக்கீங்க. அந்த தொழில் அதனால் பார்த்திங்கன்னா ஒரு வெறுப்பு, வாழ்க்கையில் என்ன சார் நம்ம தொழில் செஞ்சு கடைசியாக சம்பாதிக்க முடியல, வேலை செஞ்சவங்களே நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த விருச்சக ராசி அன்பர்கள் இருந்தீங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கம்பெனியை மூடக்கூடிய சூழ்நிலைலாம் சில பேருக்கெலாம் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு தொழில நஷ்டங்கள் நிறைய சந்திச்சிருக்கீங்க. வட்டி கட்டி வட்டி கட்டி என்னால் முடியல சார், ஒரு காலகட்டத்தில் நஷ்டம்தான் சம்பாதிச்சேன் நான், அந்த கடனை கட்டுறதுக்காக சில விஷயங்கள்லாம் நான் விற்க வேண்டியதாக வந்துச்சு, அதெல்லாம் எனக்கு நஷ்டத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை. விருச்சக ராசி அப்படின்னாவே தொழில் செய்தவர்களுக்கு கடுமையான ஒரு மன வருத்தம், அவமானம், தொழிலில் கடன் பிரச்சனைகள் அதிகமாக சந்தித்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். சரி இதுதான் இப்படி இருக்குது, சரி வேலைக்கு போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள். ஆனால் வேலைக்கு போனவங்களுடைய நிலைமை அதை விட ரொம்ப மோசமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாத பிரச்சனை. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய நல்ல பொசிஷனில் இருந்துட்டு ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கும் போது வேலை போயிருக்கும், இல்லை வேலை மாற்றம் பண்ணுறதுக்காக வேலையை விட்டுருப்பாங்க, அப்புறம் வேலை கிடச்சிருக்காது. இது மாதிரி வந்து நிறைய தொந்தரவுகளை சந்திச்சு நிறைய பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் இருக்குது, பர்சனல் லோன் இருக்குது, அதெல்லாம் கட்ட முடியாமல் போயிடுச்சு.
ஒரு ஆறு மாதமாக ஒரு வருஷமாக பார்த்திங்கன்னா இந்த சூழ்நிலைகள் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இந்த லோன் கட்டாத பிரச்சனை பெரிய பிரச்சனை சார் எனக்கு. பார்த்திங்கன்னா அதனால் நிறைய அசிங்கத்தை சந்தித்தேன். நான் ஒரு காலகட்டம் கூட எதையும் தவறுனதில்லை. ஆனால் லாஸ்ட்டு ஒரு ரெண்டரை வருஷத்தில் என்னுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. வேலை இல்லாதனால, வேலையில் பிரச்சனைகள்னால சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயுமே நிறைய கஷ்டங்கள், மனசு வருத்தம். வேலைக்கு போனாவே ஐயோ வேலைக்கு போகிறோமே, நாளைக்கு ஏதாவது சொல்லுவாங்களே, நம்மளுக்கு ஏதாவது இதுதான் செய்யாமல் இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுடைய மேலதிகாரிக்கு, உங்களுடைய முதலாளிக்கு சந்தோஷமே வந்திருக்காது. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த விருச்சிக ராசி என்பவர் இருந்தீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை இல்லை, வேலை இல்லாதனால பிரச்சனை. நிறைய பேருக்கு படித்து முடித்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை இல்லாதனால ஒரு வீட்டில் ஒரு மரியாதை இல்லை. நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அவங்களால அந்த வேலையை க கிடைக்காம அந்த வேலைக்கு அப்ளை பண்ணி மார்க்லாம் கம்மியாக வந்து வீட்டில் நாலு பேர் தப்பாக பேசி அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் சந்தி சந்திச்சிருக்கீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய குழப்பங்கள். நிறைய பேருக்கு வந்து என்னென்னா காதல் பிரச்சனையாக போய் முடிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு பிரேக்கப்பில் போய் முடிஞ்சிருக்கும். சில பேருக்கு கல்யாணத்து வரைக்கும் போகுமான்னு தெரியாமையே இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய பேருக்கு. ஏன்னா திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு சண்டை வரும், திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஆனாலும் திருப்பி பேசுவீங்க. ஆனாலுமே அது ஒரு ஒரு மனக்கலக்கத்தை கொடுக்கும். நம்ம சூஸ் பண்ண ஆள் கரெக்டாக தப்பா, இல்லை தேவையில்லாத நம்ம போய் பிரச்சனை மாட்டிக்கிறோமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா பயங்கரமான குழப்பம் இருக்கும். என்னதான் நீங்கள் வெளில சிரித்து பேசினா கூட காதல் விஷயத்தில் நிறைய குழப்பங்களை சந்தித்தவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களை திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய பேருக்கு திருமணம் ஆகாத நிலை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக இருந்திருக்கு. அந்த திருமணத்துக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறைய ஜாதகம் பார்த்துருப்பீங்க, பொண்ணு பார்த்துருப்பீங்க, பையன் பார்த்துருப்பீங்க. கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தினால அப்படியே வந்து வரன் தட்டி தட்டி போகுது, என்ன காரணம் தெரியல. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இது பெரிய பிரச்சனை. திருமணம் என் பையனுக்கு ஆகாமல் இருக்குது, என் பொண்ணுக்கு ஆகாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள்லாம் இருக்கீங்க. அதேமாதிரி சில பேருக்கு வந்து திருமணம் ஆனவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத ஒரு அவங்கள பற்றி ஒரு தப்பான எண்ணங்கள், இதெல்லாமே கடந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். இதில் கூடாத குறைக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துலேருந்து வேறு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. உங்கள் மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, உங்கள் அம்மா அப்பாவோ உங்கள் கூட பிறந்த யாராவது உங்களை குழப்பத்து குழப்பத்திலேயே வச்சுருக்காங்க. அதான் பிரச்சனையே. கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக இது ஒரு நிலை போய்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்துல பார்த்திங்கன்னா நிறைய சண்டை.
கூட பிறந்தவங்ககிட்டே சண்டை, அடித்தடி தகராறுலாம் ஆயிருக்கும். அதுவும் பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பியாராக இருந்தாங்க, அவங்க கால அடி உத தேவையில்லாத உங்கள் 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 கணவர்கிட்ட அசிங்கப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள், உங்கள் மாமனார் மாமியார்கிட்ட அசிங்கப்படுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே ஏற்படுத்தியிருப்பாங்க. சாதாரண ஒரு சொத்துக்காக இவ்வளோ பிரச்சனையா சார், நான் சொத்தே வேணான்னு கூட முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கூட வந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய பிரச்சனைக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரி அது இப்போ தேவை இருக்குது, அப்படியே இல்லைனாலும் அது என்னுடைய உரிமை தானே, நான் கேட்டால் என்ன தப்பு அப்படின்ற ஒரு நிலை கூட சில பேருக்கெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை கடந்த ரெண்டரை வருஷத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த guru peyarchi, இந்த guru peyarchi வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். இந்த எட்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறது நிறைய பாசிட்டிவ்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு எட்டில் இருந்தால் கூட அவருடைய பார்வைக்கு தான் அதிக பலம். நம்ம முதலேருந்தே சொல்லிட்டு வரோம். குரு பார்த்திங்கன்னா குரு பார்க்கும் இடத்திற்கான பலனை அதிகமாக தருவார். குரு உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். இந்த குடும்பஸ்தானத்தில் பார்க்கும்போது நம்ம சொன்ன இந்த பிரச்சனைலாம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, பிரிவினைகள், அதேமாதிரி நிறைய பேருக்கு திருமணம் ஆகாத பிரச்சனைகள், காதலில் தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்தில் சில பேருக்கு ஒத்துருந்துருக்க மாட்டாங்க. நீங்கள் லவ் பண்ணுறது எல்லாம் தெரியும், ஆனால் உங்கள் அம்மா அப்பா அது வேண்டாம், நீ சூஸ் பண்ணது தப்புன்னு கூட சில பேருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அதுவே ஒரு குழப்பமாக இருக்கும். எங்கள் அம்மாவை விட்டுட்டு நான் எப்படி சார் செய்வேன், எங்கள் அப்பாவை விட்டுட்டு நான் எப்படி சார் செய்வேன், எனக்கு அந்த மாதிரி காதல் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை, பட் இருந்தாலும் எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைஞ்சு திருமணம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கண்டிப்பாக அந்த குரு பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கனாலும் உங்களை ஒரு குடும்பஸ்தானம் மாற்றி காட்டாமல் போக மாட்டார். அதற்கான முயற்சிகள் நிறைய இருக்குது. ஆனாலும் விருச்சிக ராசியினர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஏன்னா அந்த ராசியில் சந்திரன் நீச்சமாக இருக்கனால ஏதாவது ஒரு குழப்பத்தில் திருப்பி வந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் எங்கே நின்னீங்களோ அதே மாதிரி நிற்பீங்க. அது வந்து ஏதோ ஒரு காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதுக்கான முயற்சிகளும் நிறைய செஞ்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த குரு பகவான் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரப்போது, பணம் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சியும் அதே போல் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனையும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாவது பார்வை நாலாம் இடத்துல உள்ளதுனால வேலை அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உடனே வேலை கிடைக்க போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு மனசு கஷ்டம்தான் இருக்குது, பிரச்சனை தான் இருக்குது, நிறைய பேர் லோன் கட்ட முடியாமல் இருக்குது, நிறைய பேர் வீட்லேயே சண்டைகள்லாம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளேயே. வேலைக்கு போகாமல் இருக்கீங்களா, அதனால் பிரச்சனை பாருங்கள், பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, இந்த மாதிரி வீட்லேயே நிறைய தொந்தரவுலாம் சந்திச்சிருப்பீங்க. ஏன்டா வீட்டில் இருக்கவங்க கூட சில பேருக்குலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், எந்த பிரச்சனை வராது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த பூர்வீக சொத்து சொன்ன பிரச்சனைகள்னு அதெல்லாமே முடிவுக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. முக்கியமாக இதில் வந்து என்னென்னா வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல குரு போகிறது வந்து ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும், நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஒரு பிஆர் ஸ்டேட்டஸ் வாங்க முடியலன்ற ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த பிஆர் ஸ்டேட்டஸ்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும், வெளிநாடு சம்மந்தமான அலுவல்கள், வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ், எக்ஸ்போர்ட், இம்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய வாய்ப்புகள் இந்த மாதிரிலாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இதை விட சிறந்தான நேரம் எப்பவுமே கிடையாது. விருச்சக ராசி என்பவர்களுக்கு உறுதியாக நீங்கள் போகக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை விருச்சக ராசி என்பது செய்யலாம். மொத்தத்தில் நம்ம சொன்னது பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல தசாபுத்தி. நிறைய பேருக்கு என்னென்னா இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கேது திசை, அடுத்தது வந்து சுக்கிர திசை. சுக்கிர திசை வந்துமே ஒன்றும் நடக்கலை சார்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அதுவும் அந்த கேது திசையில் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது சம்பந்தமான பிரச்சனை, மனைவி கணவன்னா கணவன் சார்ந்த பிரச்சனை, மனைவி சார்ந்த பிரச்சனை, குழந்தை சார்ந்த பிரச்சனை, குழந்தை இல்லாமல் குழந்தைக்காக பிரச்சனைகள், இல்லை கடன். மேஜராக பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா அந்த கேது திசையில் கடன் பிரச்சனை ஓவராக ஆகிடுச்சு சார். பிஸ்னஸ் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ கடன் தான் இருக்குது, சொத்தெல்லாம் இருக்குது, பட் இருந்தாலும் அந்த கடனை முங்குற அளவுக்கு அந்த சொத்துகள் பிரச்சனை போயிட்டுருக்கு, கடன் பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. அவங்களாம் கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, என்ன காரணம், எந்த தொழில் செய்தால் சிறப்பு, எந்த காலகட்டத்தில் அதுலேருந்து வெளில வரீங்க, அதுக்கு என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் சிலதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுங்க. அதே போல் நீங்கள் ரொம்ப ஈ சுலபமாக அதுலேருந்து வெளில வரதுக்கான சில சில நீங்களாகவே சில விஷயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஜாதகம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகளில் பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி.